வணக்கம். இங்க உதவி செய்யறதுன்னு இருக்குல்ல, தானம் செய்யறதுன்னு இருக்குல்ல, அது மகா புண்ணியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு காமாட்சி ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? அதே போல வரதராஜ பெருமாள் ஞாபகத்துக்கு வருவார், ஏகாம்பரேஸ்வரர் ஞாபகத்துக்கு வருவார். நகரேஷு காஞ்சின்னு சொல்லுவாங்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நகரங்களில் சிறந்து விளங்குவது காஞ்சி அப்படின்னு பேரு. அதே போல காஞ்சியில் இருக்கிற எனக்கு தெரிந்த என்னுடைய ஆத்ம என்னுடைய தகப்பன் ஸ்தானத்துல நான் வைத்திருக்கிற நடராஜ சாஸ்திரிகள், அவங்கள நடனம் அண்ணான்னு காஞ்சிபுரத்துல நிறைய பேர் கூப்பிடுவாங்க. நடராஜ சாஸ்திரிகள்னு இந்தியா முழுக்க அவருக்கு நடராஜ சாஸ்திரிகள்னு பேரு. நான் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுவேன். ஆனா என்னுடைய அப்பா ஸ்தானத்துல நான் அவரை நான் மதிக்கிறவன். அவர் நிறைய சத் விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, நிறைய ஹோமங்கள் பூஜைகள் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவர். காமாட்சி அம்பாளுடைய உபாசகர். காமாட்சி அம்பாளை அவ அவளுடைய பரிபூரணமான அனுகிரகம் அவருக்கு உண்டு. அவ்வளவு அன்பாகவும் கருணையாகவும் கனிவாகவும் இருக்கிற மனிதர்ங்கிறது இந்த உலகத்துல ரொம்ப அபூர்வம். கேட்டா கூட உதவி கிடைக்காத உலகம் இது. கேட்டு கடனா கொடுங்க அப்படின்னு கேட்டா கூட உதவி கிடைக்காத உலகத்துல கேட்காமலே செய்கிற உதவி இருக்குல்ல, அது எப்பேற்பட்ட உன்னதமான விஷயம். அதனாலதான் அம்பாள் அவர் கூடவே இருக்கா அப்படின்னு நான் நினைப்பேன். நான் அவர் அவருடைய வீட்டு குடும்ப விழாவுக்கு என்னை மறக்காம கூப்பிட்டுருவார். அப்படி அந்த குடும்ப விழாவுல எல்லாரையும் சந்தோஷப்படுத்துற விதமா காமாட்சி சம்பந்தப்பட்ட ஏதேனும் பிரசாதத்தை அவர் எல்லாருக்கும் கொடுத்து மகிழ்வார். அப்படிப்பட்ட நான் சந்தித்த உன்னதமான மனிதர்கள்ல காஞ்சிபுரம் நடனமன்னான்னு சொல்லப்படுகிற நடராஜ சாஸ்திரிகள் அப்பேற்பட்ட ஒரு மனிதர். சமீபத்துல அவர் தன்னுடைய முகநூல்ல ஒரு விஷயத்த பகிர்ந்திருந்தார். அது சம்பந்தமா உடனே ஃபோன் பண்ணி நான் அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு எனக்கு கண்ணுல ஜலமே வந்துருச்சு, அழுகையே வந்துருச்சு. ஒரு ஆட்டோ டிரைவர், ஒரு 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 சராசரிக்கும் கீழே இருக்கிற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க அப்பா ஆட்டோ ஓட்டுறவராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பையன், அந்த பையன் வந்து ஒரு ஹேண்டிகேப்டு, ஒரு மாற்றுத்திறனாளி. அப்படி இருக்கிற அந்த மாற்றுத்திறனாளி பையனையும் தான் கூடவே அவர் கூட்டிட்டு போய் ஆட்டோ ஓட்டும் போது கூடவே கூட்டிட்டு அப்படிலாம் வைக்கும்போது போயிட்டு ரிட்டர்ன் வருகிற சமயத்துல ரோடு கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துச்சு அப்படின்னாக்கா ஓட்ட பழக்கி கொடுத்துருக்காரு. அப்படி விளையாட்டா அப்பா ஓட்ட கற்றுக் கொடுத்த விஷயம் இன்னைக்கு அந்த பையனுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமா பயன்பட்டு இருக்கு. காஞ்சிபுரத்துல ஆட்டோ ஸ்டாண்டில் அந்த பையன் இருக்காப்புல. அந்த பையனோட பேரு பரத்னு பேரு. சின்ன பையன், இருபது இருபத்தொரு வயசு கூட இல்லை. வறுமை, அப்பாவை இழந்தது, கடன் சுமை, அப்படி இப்படின்னு பல விஷயங்களுக்கு நடுவில் அப்பாவோடைய அந்த ஆட்டோவை எடுத்து இன்னைக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். ஆட்டோவை மட்டும் ஓட்டலை, ஆட்டோ மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை அந்த பையன் ஓட்டிட்டு இருக்காப்புல. அந்த பையனுடைய ஆட்டோவில் முந்தா நேற்று நேத்திக்கோ அல்லது முந்தா நேத்தோ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நடன நடராஜ சாஸ்திரிகள் அண்ணா அந்த பையனுடைய ஆட்டோல பயணிக்க நின்றிருக்கு. தம்பி, இந்த எங்க வீட்டுக்கு போகணும். காமாட்சி அம்மன் கோவில் தான் அவருடைய வீடுன்னு சொல்லலாம். ஏன்னா காமாட்சி அம்மன் கோவிலுக்கு பக்கத்திலேயே அவருடைய வீடு. நேராக வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வீட்டுக்கு இந்த இடம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அந்த பையன் ஆட்டோவில் கூட்டிகிட்டு போயிருக்கான். அந்த பையனுக்கு அவர் யாரு என்னெல்லாம் தெரியாது. கூட்டிகிட்டு போயிருக்கும்போது அவனை பற்றி அவர் கேட்டிருக்காரு. கேட்டாக்கா இந்த விஷயங்கள் எல்லாத்தையும், இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நடராஜ சாஸ்திரிகள் அண்ணாட்ட சொல்ல, அவர் உடனே இந்த லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டக்கூடாது தம்பி, அதே போல் வண்டி ரொம்ப டேமேஜாக இருக்குது அப்படின்னு எஃப்சி எல்லாம் பார்க்கலங்க, அது காசு இல்லை, அதெல்லாம் இல்லைங்க அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்துட்டு இருக்கேன். அந்த காசு வந்து பெரிய அளவுக்கு பயன்படுமா என்னன்னு தெரியல. ஆனால் பார்ப்போங்க, ஒரு காலத்தில் ஏதாவது வண்டி கிட்டி வாங்க முடியுதா என்னன்னு பார்க்குங்க அப்படின்னு சொன்ன உடனேயே நடராஜ சாஸ்திரிகள் அண்ணா அவர் நடமாடும் தெய்வம்னு சொல்லணும், மனிதர் குல மாணிக்கம் அப்படின்னு நடராஜ சாஸ்திரிகள் அண்ணாவை நாம் எல்லாருமே மனசார பாராட்டணும். கரோனா காலத்துல கூட அவர் நிறைய உதவிகள் எல்லாருமே நிறைய பேருக்கு செய்திருக்கார். அப்பேற்பட்ட ரொம்ப கருணையே வடிவம் என கொண்டவர், கிட்டத்தட்ட ஒரு ஆண் அன்னை தெரசா அப்படின்னே நான் என் நண்பர்கள்ட்டெல்லாம் அவரை பத்தி நான் சொல்லுவேன். நான் அப்பேற்பட்ட கருணையே ஒரு வடிவம் என கொண்ட நடராஜ சாஸ்திரிகள் டக்குன்னு அந்த பையன்கிட்ட, அந்த இருபது வயது மாற்றுத்திறனாளியா அந்த பையன்கிட்ட, தம்பி நீ ஆட்டோ வாங்குறதுக்கு உண்டான முதல் தொகை நான் தரேன், நீ ஆட்டோ வாங்கி புது ஆட்டோவை வச்சுக்கிட்டு நீ ஓட்டி உன் வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போ. அதே போல் உன்னை நானே ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போய் உனக்கு உண்டான அந்த லைசன்ஸ் உள்பட எல்லா விஷயத்தையும் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்ன நடராஜ சாஸ்திரிகளையும் காமாட்சி அம்பாளையும் நான் வேற வேறையா பார்க்கல. தெய்வம் மனுஷ ரூபம் இல்லையா? தெய்வம் அப்படியே சூலாயுதம்லாம் கொண்டு ஆறு முகம்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே வரும். புல் புலித்தோல் மான் தோல்லாம் போட்டுக்கிட்டா வரப்போ சங்கு சக்கரதாரியாவா பெருமாள் வரப்போற? இப்படியான மனிதர்கள் மூலமா தானே தெய்வம் காட்சி கொடுக்கும். தெய்வம் நிரூபிக்கக்கூடிய விஷயங்கள் இப்படித்தானே. அந்த மாற்றுத்திறனாளியான பரத் அப்படிங்கிற அந்த ஏழை இளைஞனுக்கு, மாற்றுத்திறனாளி தம்பிக்கு அந்த காஞ்சிபுரம் நடராஜ சாஸ்திரிகள் அண்ணா இப்படி ஒரு வழிகாட்டி ஒரு முன்தொகை முப்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு அவர் முன் வந்திருக்காரு அப்படின்றத நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நெகிழ்ந்து போய் கண்ணீரே வந்துருச்சு. நடராஜ சாஸ்திரிகள் அண்ணாலாம் அவருக்கு யார் வந்து கேட்டாலும் இப்படி உதவி செய்யறாங்க பாரு, அவரெல்லாம் சௌக்கியமா இருக்கணும்னு அவர் வணங்குகிற அந்த காமாட்சி தாயை நானும் வணங்குகிறேன். நடராஜ சாஸ்திரிகள் மாதிரி எல்லாருக்கும் நல்ல மனசு இருக்கணும். எனக்கும் நல்ல மனசு இருக்கலாம் இருக்கலாம் ஆனா என்கிட்ட காசு இல்லை. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சின்ன சின்னதா செய்வேங்கிறது முகநூல்ல இருக்கிறவங்களுக்கும் நிறைய நண்பர்களுக்கு வட்டாரத்திலையும், நண்பர்கள்னு இல்லை நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் நான் தெரியணுங்கிறதுக்காக நான் இதை சொல்ல வரல, எல்லாரும் தெரிஞ்சு இதெல்லாம் செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். நான் எனக்கும் நிறைய காசு கிடைக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த காசு நான் நல்ல சட்டை வாங்கி போட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, நான் நல்லா செயின்லாம் போட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, என் மனைவியினுடைய கழுத்துல நகை நகையா ஜொலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, என் பையனுக்கு பைக் வாங்கி தரணும், என் பொண்ணுக்கு இது வாங்கி தரணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இந்த மக்களுக்கு நம்மளால ஆனதை யாராவது கஷ்டம்னு வந்துட்டா அவங்களுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்சதை செய்யணுங்கிறதுக்காக எனக்கும் காசு வரணும்னு இந்த தருணத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதே மனசோட நீங்க எல்லாரும் இருக்கீங்கன்னா உங்களுக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நடராஜ சாஸ்திரிகள் அப்படிங்கிற கருணையே வடிவனை கொண்ட அந்த தாயும் மாணவனாவே நான் பார்க்கிறேன் அவரை. அந்த அண்ணாவுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். உங்களுடைய தொண்டு நடராஜ சாஸ்திரிகள் அண்ணா, உங்களுடைய தொண்டு எல்லாருக்கும் போய் சேரணும். இன்னும் இன்னும் பல சத் விஷயங்களை நீங்க செய்யணும்னு நான் காஞ்சி காமாட்சியையும் வரதராஜ பெருமாளையும் அந்த ஏகாம்பரேஸ்வரரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். ஸ்ரீ மாத்ரே நம, ஸ்ரீ மாத்ரே நமக, ஸ்ரீ மாத்ரே நமக.